இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அங்கன்வாடி வீடியோவை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, அக்கா ரிசல்ட் எப்போ வரும், எப்படி கட் ஆஃப் மார்க் வச்சு நமக்கு செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லை எப்படி செலக்ட் பண்ணுவாங்கங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். என்னோடய சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட் எப்போ வரும்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் வந்து எல்லாருக்குமே வந்து இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு தான் ரிசல்ட் வந்து வெளியிடுற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஜூன் லாஸ்ட்டு இல்லைனா ஜூலை மிட்டுக்குள்ளே நமக்கு ரிசல்ட் வந்து வர்ற மாதிரி இருக்குது. இது வந்து என்ன பேசிஸில் செலக்ட் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முன்னுரிமை உள்ளவங்க அவங்களுக்கு இருந்தாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஊருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், அங்கே வந்து முன்னுரிமை உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். அது அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு ஊருக்கு இவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி முன்னுரிமை இருக்கவங்களுக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க. அப்படி இப்போ நம்ம அப்ளை பண்ண ஊருக்கு வந்து எந்த ஒரு முன்னுரிமை உள்ளவர்களும் இல்லைன்னா நம்ம வந்து செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்மளை வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் 10th மார்க்கா 12th mark வச்சு செலக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நிறைய பேர் கேட்டீங்க. இதில் நம்ம 10th 12th மார்க்கை வந்து அந்த பேசிஸில் செலக்ட் பண்ணவே மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஒன்று முன்னுரிமை இருக்கணும். முன்னுரிமை இல்லாத இடத்துல வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, ஊராட்சி, அதே ஊராட்சியாக இருக்கணும், இல்லை அதே பஞ்சாயத்து, இல்லை டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஸ்கூலுக்கும் நம்ம வீட்டுக்கும் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருக்கிற அந்த பேசிஸில் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து கமெண்டில், அக்கா காசு கொடுத்தாதான் வேலையா, எங்களுக்கு இவ்வளோ கேட்குறாங்க, ஒருத்தவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ கேட்குறாங்கன்னெலாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அது தெரியலை, அந்த மாதிரி யாரும் சொல்லலை, இங்கேயும் அப்படி யாரும் வந்து கேட்கல. நம்ம நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தா முன்னுரிமை நமக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நம்ம இப்போ இன்டர்வியூ போயிருந்தோம்ல, இன்டர்வியூ போய் அட்டன் பண்ண எல்லாருக்கும் வந்து ஆஃபர் லெட்டர் வந்து வராது. ஏன்னா யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. மிந்தி வந்து எப்படி அனுப்புவாங்கன்னா, வீட்டுக்கே வந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு போவாங்க. இந்த தடவை அப்படியும் கொடுக்கலாம், இல்லைனா போஸ்ட்லேயும் அனுப்ப நிறைய வாய்ப்பு இருக்குது. யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்கும் இவ்வளோ மார்க்கு, கட் ஆஃப் மார்க் வருமா அப்படிலாம் கேட்காங்க. இதெல்லாம் வந்து ஆன்லைன்லலாம் போட மாட்டாங்க. ஒரே இது யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து லெட்ரு வரும், அவ்வளோதான். மற்றபடி இதை எங்கேயுமே வந்து மார்க் லிஸ்ட்லாம் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நான் போட்ட வீடியோஸ்க்கு எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய கமெண்ட் பண்ணீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இனி உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் வந்துச்சுன்னா, நீங்கள் ஒருவேளை செலக்ட் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.